மத்திய அரசை வலியுறுத்தி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நேற்று ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. மாநிலத்துக்கு வரக்கூடிய அந்த கல்வி நிதியான ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாயை வந்து நீங்கள் உடனடியாக வந்து விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மத்திய அரசை வலியுறுத்தி ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதில் என்ன குறிப்பிட்டிருந்தாங்க அப்படின்னா, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர், பழங்குடியினர் மற்றும் ஏழை எளிய மாணவர்கள், அது ஆசிரியர்கள் இவர்களுடைய வந்து நலன் பாதிக்காத வகையில் வந்து நீங்கள் வந்து உடனடியாக அந்த நிதியை வந்து விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருந்தாங்க. இந்த அறிக்கை வெளியிட்டதுலேருந்து பார்த்தீங்கன்னா பல பேரும் பல விதமாக வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஓபிஎஸ் வந்து பிஜேபி கைவிட்ட உடனே இப்படியான அறிக்கையெல்லாம் வந்து வெளியிடுறாங்க அப்படின்ட்டு. ஆனால் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொடர்ந்து மாநில அரசை வலியுறுத்தியும் மத்திய அரசை வலியுறுத்தியும் அறிக்கையில் வந்து வெளியிட்டுட்டு தான் இருக்காங்க. நேற்று பார்க்கையில் என்னமோ அந்த அறிக்கையை பார்த்தோம்னா எல்லாத்துக்கும் வந்து புதுசாக தெரியும் போல். இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர் வந்து தமிழ்நாடுக்கு வந்து இரண்டு நாள் பயணமாக வந்தாங்க. உங்கள் வரவேற்றால் எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதமே வந்து எழுதுறாங்க. உங்களை வரவேற்பதற்கு எனக்கு வந்து அனுமதி வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கடிதம் வந்து எழுதுறாங்க. பிரதமர் மோடி அவர்களுமே ஐயா ஓபிஎஸ் அவர்களை வந்து சந்திக்க மறுக்கிறாங்க, அனுமதி வந்து கிடைக்கல. இப்போ தூத்துக்குடி இந்த விமான நிலையம் விரிவாக்கத்துக்கு அங்கே வந்து வர்றாங்க பிரதமர் மோடி அவர்கள். அங்கே வந்து பாஜகனுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை, அப்படி அந்த பாஜகனுடைய முக்கிய பிரமுகர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. அதிமுகவை சார்ந்த கடம்பூர் ராஜு கலந்துக்கிட்டதாகவும் அந்த வரவேற்பு பட்டியலில் வந்து இருந்தது. இப்போ எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி இங்கேருந்து திருச்சி விமான நிலையத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து சந்திக்கிறாங்க. இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி சந்திச்சுட்டு போனது தான் இங்கே அரசியலில் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய செய்தியாகவும் இருந்தது. இதனால தான் தன்னை சந்திக்காமல் போனதுனால தான் இந்த மாதிரியான அறிக்கையெல்லாம் வந்து ஓபிஎஸ் வந்து வெளியிடுறாரு அப்படின்னு சொல்லி நியூஸ் சேனலாக இருக்கட்டும், சமூக வலைதளங்களாக இருக்கட்டும், எல்லாருமே இதை பற்றின ஒரு பேச்சுக்கள் தான் எழுந்துகிட்டு இருந்தது. அதுக்கடுத்து எல்லாரும் என்ன பேச ஆரம்பித்தாங்க, இப்போ ஓபிஎஸ் வந்து பிஜேபி கைவிட்டதுனால அவர் வந்து தமிழக வெற்றி கழகம் விஜயோடு வந்து கூட்டணி வைக்க தயாராகிட்டார். அவர் வந்து விஜயனுடைய நெருங்கிய நண்பர் மூலம் ஓபிஎஸ்ஸை வந்து நேரடியாக வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுமே வந்து எல்லாருமே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்ம ஒரு விஷயத்தை வந்து மக்கள்கிட்ட வந்து தெளிவுபடுத்தணும். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொடர்ந்து வந்து என்டிஏ கூட்டணியில் தான் இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாராளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தல், அதற்கு இடையில நடந்த அந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல், இதில் எல்லாமே வந்து ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து கூட்டணியில் வந்து இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலின் போது பிஜேபி கூட்டணியிலேருந்து வெளியில் வர்றார். எதனால் வர்றாரு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு ஒரு சப்பக்கட்டு வந்து கட்டினார். சிறுபான்மையினருடைய வாக்குகள் வந்து எங்களுக்கு வந்து அதிமுகவுக்கு வர்றதில்லை, பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால வர்றதில்லை, அதனால நாங்கள் வந்து பிஜேபி கூட்டணியிலேருந்து வெளியில் வர்றோம் அப்படின்னு சொல்லி வந்து செய்தியாளர் சந்திப்புலாம் வந்து அதுதான் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் வந்து சொன்னாங்க. ஆனால் அது உண்மையான காரணமும் இல்லை. பாஜக மாநில தலைமையாக இருந்த அண்ணாமலைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்குமான ஒரு சண்டையில் தான் இந்த கூட்டணியை விட்டு வெளியில் வந்தார்.
கூட்டணி விட்டு வெளியில் வந்த உடனே எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார், எஸ்டிபிஐ கட்சி மா மாநாட்டில் போய் கலந்துக்கிறார். அங்கே போய் கலந்துக்கிட்டு அவர் என்ன பேசுகிறாரு, நாங்கள் வந்து சிறுபான்மையினருக்கு வந்து ஒரு அரணாக இருந்து செயல்படுவோம், சிறுபான்மையினருக்கு பாதுகாவலாக நாங்கள் வந்து இருப்போம், இனிமேல் வந்து பிஜேபியோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி மு முப்பத்தி ஒன்று இந்த தேர்தலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிஜேபியோட எந்த காலத்துலேயும் வந்து நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம், ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, இப்படியெல்லாம் வந்து வீரவசனம் வந்து பேசிக்கிட்டு இருந்தார். திடீர்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் மிக படு மோசமான ஒரு தோல்வியை வந்து சந்திக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. இந்த தோல்விக்கு முதல் காரணம் வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய செயல்பாடு தான். அதிமுக ஒருங்கிணைந்து இந்த தேர்தலை சந்திச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதிமுக வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு டு இருபது தொகுதிகளையாவது வந்து வென்றிருக்கும். இப்போ எடப்பாடி பழனிசாமி அந்த தோல்வியை சந்தித்த உடனே அவரால் வந்து தனியாக வந்து சமாளிக்க முடியலை. கூட்டணி இல்லாமல் அவரால் வந்து வெற்றி வாய்ப்பை பெற முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து உருவாயிருச்சு. தமிழ்நாட்டில் வந்து சட்டசபை கூட்டத்தொடர் நடந்துட்டு இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி திடீர்னு டெல்லி போகிறாரு. டெல்லி கிளம்பி போன உடனே வந்து அங்கே இருக்கிறவங்க வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. செய்தியாளர் வந்து கேட்குறாங்க, திடீர் பயணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எடப்பாடி சொல்கிறாரு, அதிமுக அலுவலகத்தை நாங்கள் பார்க்க போகிறேன் அப்படின்னாரு. தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகளை பேசுறதுக்காக இங்கே வந்து தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்துக்கிட்டு இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி வேக வேகமாக வந்து போகிறாரு டெல்லிக்கு. அதிமுக அலுவலகத்தில் போய் அப்படியே லைட்டாக ஒரு பார்வை பார்த்துட்டு நைட்டு எட்டு மணிக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுடைய காலில் போய் விழுந்துடுறார். கூட்டணிக்கு நாங்கள்லாம் தயார், கூட்டணி வந்து நம்ம வந்து வச்சுக்கிருவோம் அப்படின்ட்டு. ஏன்னா தனிச்சு அவர்னால எடப்பாடி பழனிசாமினால செயல்பட முடியல. எடப்பாடி பழனிசாமி தலைமையை நம்பி யாரும் கூட்டணிக்கு வரவும் தயாராகவும் இல்லை. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் கூட எடப்பாடி பழனிசாமி நான் மெகா கூட்டணி அமைப்பேன்னு வந்து சொன்னார். அவரை நம்பி கூட்டணிக்கு வர தயாராகவும் இல்லை. கடைசியாக வந்து மன்சூர் அலிகான் கூட வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. அவருமே வந்து வெளியில் போய் மன்சூர் அலிகான் என்ன சொன்னார், அதிமுகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினால உடன்பாடு ஏற்படலை அப்படின்ட்டாங்க. கடைசியாக வந்து சேர்ந்ததான் இது தேமுதிக. தேமுதிகவுக்கு ஒரு அஞ்சு தொகுதியும் ஒரு ராஜ்யசபா சீட்டும் சொன்னாங்க. அந்த ராஜ்யசபா சீட்டை கூட எடப்பாடி பழனிசாமி கொடுக்கல. அப்படி அமித்ஷா அவர்களை வந்து சந்திக்க போகும்போதுமே பார்த்தீங்கன்னா மூணு நாலு காரு மாறி வந்து இந்த படங்கள்லாம் வந்து மாறி மாறி போவாங்கல்ல, வில்லன் வந்து மறைஞ்சு மறைஞ்சு போவாங்கல்ல, அது மாதிரி எடப்பாடி பழனிசாமி மறைஞ்சு மறைஞ்சு போய் இது அமித்ஷா அவர்களை சந்தித்து கூட்டணியை உறுதிப்படுத்திட்டு வந்துட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி உறுதிப்படுத்தினது யாருக்குமே வந்து பிடிக்கலை. எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருக்கிறவங்க யாருமே பிடிக்கல. இல்லை எஸ்பி வேலுமணி, அதை வந்து இப்போ கேபி முனுசாமி, சி வி சண்முகம் இப்படியான ஆட்கள் தான் அங்கே வந்து போனது. யார்கிட்டையுமே வந்து ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டம் கூட்டு ஒரு கருத்து கேட்கல, ஒரு பொதுக்குழு கூடி ஒரு முடிவு எடுக்கல, எதுவுமே செய்யலை. எடப்பாடி பழனிசாமி அவசர அவசரமாக இங்கேருந்து போனார். அதில் முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, சம்பந்திகள் எல்லாம் வந்து வழக்குகளை வந்து மாட்டிக்கிட்டாங்க. தன்னுடைய மகனும் வந்து வழக்குகளை வந்து மாட்டிக்கிட்டாரு. இதெல்லாம் வந்து மத்தியில் இருக்கக்கூடியவங்களுக்கு தெரிஞ்ச உடனே எதுவும் நமக்கு எதுவும் பாதிப்பு வருமோ, ஏன்னா முன்னாள் அமைச்சர்கள் மீது எல்லாமே வந்து ஒரு லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து ஒரு வழக்கு வந்து இருக்குது, அதிகமாக சொத்து சேர்த்த வழக்குகளும் அவங்க மேலே இருக்குது. இவர்களுக்கெல்லாம் பா ஒரு பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார், அமித்ஷா காலில் போய் விழுந்துட்டார். இங்கே தமிழ்நாட்டுக்கு அமித்ஷா அவர்கள் வர்றாங்க, எடப்பாடி பழனிசாமி பக்கத்தில் உட்கார வச்சு ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தையை முடிச்சுட்டு செய்தியாளர் சந்திப்பு நடத்திட்டு போயிட்டாங்க. அந்த கூட்டணியிலையும் சொல்லி பார்த்தீங்கன்னா அமித்ஷா அவர்கள் வந்து தெளிவாக சொல்கிறாங்க, என்டிஏ கூட்டணி ஆட்சி தான், அதாவது அதிமுக வந்து தலைமையாக இருந்தாலும் இங்கே வந்து கூட்டணி ஆட்சி தான் நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து களத்தில் வந்து நிற்கிறாங்க, பிஜேபியோட களத்தில் வந்து நிற்கிறாங்க. மோடி அவர்கள் மீது வந்து ரொம்ப மதிப்பு மரியாதையும் வந்து இருக்குது. அப்படி இருக்கிறவர் வந்து இன்னைக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து அங்கே ஒரு தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க அப்படின்னா ஒரு அனுமதி கேட்டு உங்களை வந்து வரவேற்பதில் எனக்கு பாக்கியம் சொல்லி கேட்குற நிலைமைக்கு வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு கடிதத்தை எழுதி கொடுத்து ஒரு உங்களை சந்திக்கணும், உங்களை வந்து வரவேற்கணும் அப்படின்னு சொல்லும்போது பிரதமராக அவர் வந்து என்ன பண்ணியிருக்கணும், வரவேற்பதற்கு அனுமதி வந்து கொடுத்துருக்கணும். ஏன் நயினார் நாகேந்திரனுக்கு நல்லாவே தெரியும், ஓபிஎஸ் அவர்கள் வந்து பிரதமர் மோடி அவர்களை சந்திப்பதற்காக வந்து நேரம் கேட்டிருக்காங்க, வரவேற்பதற்கு நம்ம எப்படி வந்து நேரத்தை ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திரனுக்கு தெரியாமல் இருக்கும், கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கும். அப்படி இருந்துமே பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து புறக்கணிச்சிட்டு போயிடுறாங்க, எடப்பாடி பழனிசாமி சந்திக்கிறாங்க, அதோடு டெல்லி போயிடுறாரு பிரதமர் மோடி அவர்கள். இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாராளுமன்ற தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலில் வாரணாசி தொகுதியில் வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து வேட்பாளராக வந்து தாக்கல் பண்ணுறாங்க. அப்போ வந்து அண்ணாமலை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு கால் பண்ணுறார், நீங்கள் வந்து வாரணாசியில் வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ண போகிறாங்க, எல்லா மாநில கூட்டணி கட்சி தலைவர்களும் வர்றாங்க, நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார் தெரியுமா, தோக்க போகிற மோடிக்கு நான் எதுக்கு வாரணாசி வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இதை அண்ணாமலை ஒரு பொதுக்கூட்டத்தில் தெளிவாகவே வந்து பேசியிருக்கிறார். கூட்டணி வேணான்ட்டு போன எடப்பாடி பழனிசாமி கூட இன்னைக்கு வந்து பிஜேபி வந்து கூட்டணி வைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியை ஒரு தேர்வாக வந்து தேர்வு செய்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி நம்பி போகிற பிஜேபி ஐயா ஓபிஎஸ் அவர்கள்ட்ட எந்த விதமான ஒரு கருத்துக்களுமே வந்து கேட்கல. ஏன்னா கட்சி அதிமுக வந்து இரு பிளவாக வந்து இருக்குது. இந்த பிளவில் வந்து ஓபிஎஸ் இபிஎஸ் என இரு அணிகளாக இருக்குது. தேர்தல் ஆணையத்தில் வழக்கு இருக்குது, நீதிமன்றங்களில் வழக்கு இருக்குது. யார் உண்மையான அதிமுகன்னு சொல்லிட்டு இன்று வரைக்கும் வந்து முடிவாகலை. எடப்பாடி பழனிசாமி கிட்ட அந்த மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்கள், பொதுக்குழு உறுப்பினர், செயற்குழு உறுப்பினர் இருக்கிறதுனால கட்சி கொடி சின்னம் இதெல்லாம் வந்து அவர் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறார். இன்று வரைக்குமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இரட்டை இலை சின்னத்தை போட்டுக்கிட்டு நீங்கள் வந்து இது தேர்தல் சுற்றுப்பயணம் போகிறாரே தவிர அந்த இரட்டை இலை சின்னம் வந்து எனக்கு நிரந்தரமாகவும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட இல்லை. கட்சிக்கு பொதுச் செயலாளருங்கிற ஒரு பதவியே வந்து இருக்கா இல்லையாங்கிறது தேர்தல் ஆணையமே வந்து ரொம்ப குழம்பி போய் உட்காந்துட்டு இருக்காங்க.
இப்போ இரட்டை இலை வழக்கு சம்பந்தமாக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு அனுப்பின கடிதத்தில் கூட நீங்கள் எடப்பாடி பழனிசாமி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லி தான் அனுப்பியிருக்காங்களே தவிர இவர் வந்து எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர்னு போட்டு அனுப்பலை. தேர்தல் ஆணையத்துக்கே வந்து எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக இணை ஒருங்கிணைப்பாளராக அப்படிங்கிற ஒரு டவுட்டு அவங்களுக்கு வந்துருச்சு. இப்போ தேர்தல் ஆணையமே வந்து எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி எந்த இடத்துலையுமே வந்து சொல்ல கிடையாது. இப்போ பிஜேபி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எடப்பாடி பழனிசாமி இருபது சதவீத வாக்கு வந்து வாங்கியிருக்கிறாரு, நம்மள்கிட்ட வந்து ஒரு பதினெட்டு சதவீத வாக்கு இருக்குது, ரெண்டு பேரும் சேர்ந்தோம்னா திமுகவை எளிதில் வீழ்த்தி வீழ்த்திடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமியும் பிஜேபியும் கூட்டணி வச்சுட்டாங்க. இந்த கூட்டணி மக்கள் வந்து ஏற்றுக்கிறல. இப்போ எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருபது சதவீத வாக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ பிஜேபி கூட்டணிக்கிட்ட பதினெட்டு சதவீத வாக்கு வந்து எப்படி வந்தது? ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அந்த கூட்டணியில் இருந்தாங்க, டிடிவி தினகரன் அந்த கூட்டணியில் இருந்தாங்க. தென் மாவட்டங்களில் வந்து பெருவாரியான முக்குலத்தோர் சமூக மக்கள் வந்து ஓபிஎஸ் டிடிவி தினகரன் நம்பி அந்த வாக்குகளை வந்து பிஜேபிக்கு வந்து போட்டாங்க. பிஜேபிக்குன்னு தனி செல்வாக்கே கிடையாது. மிஞ்சி போனால் ஒரு நாலு பர்சன்டேஜ் வாக்கு தான் வந்து பிஜேபிக்கு இருக்கும். ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து என்டிஏ கூட்டணி விட்டு வெளியில் வந்துட்டாங்கன்னா வெறும் இப்போ எட்டு சதவீத வாக்கு தான் வந்து பிஜேபி கிட்ட இருக்குது. அந்த எட்டு சதவீத வாக்குலையும் வந்து டிடிவி தினகரன் இருக்கார், இது ஜான் பாண்டியன் இருக்கார், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பாரிவேந்தர் இருக்கார், ஏசி சண்முகம் இருக்கார், ஜி கே வாசன் இருக்கார், பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குது. இது எல்லாமே வந்து போயிடுச்சுன்னா பிஜேபிக்குன்னு ஒரு நாலு சதவீத வாக்கு தான் வந்து இருக்கும். எடப்பாடி பழனிசாமியை பிடிக்காதவங்க கூட என்டிஏ கூட்டணிக்கு வந்து வாக்களிச்சாங்க. அப்போ பிஜேபின்னு இருக்கக்கூடிய வாக்கு சதவீதம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு சதவீதம் தான் வந்து இருக்கும். அதுக்கு மேலே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்போ இந்த மனக்கணக்கோடு போய் இவங்க வந்து கூட்டணி போட்டு தேர்தலை சந்தித்து வெற்றி பெற முடியுமா? வெற்றி பெற முடியாது. இது அமித்ஷா அவர்களுமே வந்து இரண்டு முறை தமிழகம் வர்றாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களை சந்திக்கலை, எந்த விதமான ஒரு ஆலோசனையும் வந்து நடத்தலை. திடீர்னு எடப்பாடியோட கூட்டணி வச்சுட்டு அவர் வாட்டில் வந்து போயிட்டார். ஐயா ஓபிஎஸ் அவர்களோட செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருப்பாங்க, இரண்டு முறை தமிழகம் வந்த அமித்ஷா அவர்கள் வந்து என்னை சந்திக்காத ஒரு வருத்தம் தான் அப்படிங்கிறதையும் தெளிவாக வந்து பேசியிருந்தாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் மோடி பிரதமராக வரக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு பிரச்சாரம் செய்தவர் எடப்பாடி பழனிசாமி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் மோடி பிரதமராக வர வேண்டும் என்று பிரச்சாரம் செய்து களத்தில் நின்று ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் முப்பத்தி மூணு சதவீதம் வாக்கு வாங்கினவர் ஐயா ஓபிஎஸ். இன்னைக்கு பிஜேபி வந்து யாரை நம்பி போகுது? எடப்பாடி பழனிசாமி நம்பி போகுது. எடப்பாடி பழனிசாமி ஒரு நம்பிக்கை இல்லாத தலைமை அப்படிங்கிறது பிஜேபிக்கு நல்லாவே தெரியும். ஏன் போகிறாங்க அப்படின்னா அந்த இருபது சதவீதம் வாக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இன்னும் ஒரு காரணமும் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி மாதிரி ஒரு ஆட்கள் வந்து நமக்கு வந்து கையில் கிடைச்சாதான் நம்ம வந்து பிஜேபியை இங்கே கால் ஊன்ற முடியும், வேரூன்ற முடியும், தாமரை மலர முடியும் அப்படிங்கிற எண்ணமும் பிஜேபி வந்து இருக்குது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை வந்து மக்கள் ஏற்றுக்கிறல, கண்டிப்பாக தோற்று போயிடுவோம்னு தெரிஞ்சு தான் பிஜேபி கூட்டணியும் வைக்கிறாங்க. அந்த தோல்வி கண்டுட்டாரு அப்படின்னா அடுத்த இலக்கு பிஜேபி எடப்பாடியை தள்ளிட்டு நம்ம பிஜேபி வந்து நம்ம வந்து அரசியல் பண்ணிடலாம் அதிமுகவை அழிச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணத்துல தான் பிஜேபியுமே வந்து எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சிருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை வந்து பிஜேபி வந்து நிராகரிச்சுக்கிட்டே வந்தாங்க. அப்போ கடைசியில் என்ன பண்ண முடியும்? ஏதாவது ஒரு முடிவு எடுத்து தானே ஆகணும். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கூட்டணிக்குள்ளே இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி தான் வெற்றி பெற முடியுமா? பிஜேபி தான் வெற்றி பெற முடியுமா? திமுகவை எதிர்க்கக்கூடிய தைரியம் வந்து என்டிஏ கூட்டணிக்கு இருக்கா? இல்லை திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகளை வாங்கக்கூடிய அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆளுமையாக இருக்காரா? அதுவுமே வந்து கிடையாது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஐயா ஓபிஎஸ் அவர்களை ஒதுக்குறாங்க அப்படிங்கும்போது அதிமுகவில் இருக்கிற தொண்டர்கள், அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவில் இருக்காங்கல்ல, அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அளவில் பிஜேபி மேலே அதிருப்தி இருக்குது. இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒரு நல்ல முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே தொண்டர்கள் எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ விஜயோட கூட்டணி அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சுவார்த்தை வேற ஓடிட்டு இருக்கு. வேற வழி என்ன பண்ண முடியும்? எடப்பாடி பழனிசாமி தலைமையை நம்பி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கூட்டணி போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. எடப்பாடி பழனிசாமி கட்சியினுடைய விதியை சின்ன பின்னமாக சிதைச்சிட்டார். அதை எதிர்த்து தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தர்மயுத்தம் வந்து நடத்துகிறாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி நம்பி நம்ம போயிட்டோம் அப்படின்னா நாளைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையை நம்மளே ஏற்றுக்கிட்டது மாதிரி ஆயிரும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. பிஜேபி முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமி நம்பி தான் போகுதே தவிர என்டிஏ கூட்டணிக்குள்ளே இருக்கிற கட்சிகளோடு எந்த விதமான ஒரு ஆலோசனையும் நடத்தாமல் தான் அவங்களும் வந்து இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒரு நல்ல முடிவு எடுக்க போகிறதாகவும் ஒரு தகவல் வந்து ஒரு வந்திருக்கு. நாளைக்கு ஏதோ செய்தியாளர் சந்திப்பு இருப்பதாகவும் அந்த கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைகள், யாரோட கூட்டணி வைக்கணும், இந்த கூட்டணி இருப்போமா வேணாமா அப்படிங்கிறதுமான ஒரு முடிவு எடுக்க போகிறதாகவும் ஒரு தகவல் வந்து இருக்குது. இப்போ விஜயோட கூட்டணி அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா தென் மாவட்ட மக்கள் அப்படிங்கும்போதெல்லாம் ஐயா ஓபிஎஸ் அவர் மீது மிகுந்த மதிப்பு மரியாதையும் வச்சிருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதுமே பார்த்தீங்கன்னா இப்போ சென்னை டு கன்னியாகுமரி அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்குது. தொடர்ந்து மூணு முறை முதலமைச்சராக இருந்தவர், அம்மாவோட வந்து நெருங்கி இருந்தவங்க, அம்மாவுடைய அரசியல் வாரிசாக இருந்தவர், புரட்சி தலைவி அம்மா அப்படின்னாலே அடுத்த பிளேஸில் வந்து ஓபிஎஸ் அப்படிங்கிற ஒரு நேம் வந்து இந்நாள் வரையுமே வந்து இருக்குது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களையும் டெல்டா மாவட்டங்களையும் அதிகப்படியான ஒரு செல்வாக்குள்ள ஒரு தலைவராக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருக்கிறாங்க. ஐயா பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் வந்து சொன்னாங்க இல்லையா, திமுக வெர்சஸ் இது தவெக அப்படிங்கிற மாதிரி போட்டி நிலவுன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த நிலைமையை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து உருவாக்குவாங்க. தவெக மட்டும் போய் களத்தில் சந்தித்து அவங்க வெற்றி பெற முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து முடியாது. ஒரு அரசியல் அனுபவம் வாய்ந்த ஒரு தலைமை, ஒரு திராவிட இயக்கத்தின் ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லிவிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தாவேக்காவோடு கூட்டணி வச்சு இந்த அரசியல் களத்தை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படிங்கிறதையும் அரசியல் விமர்சகர்கள் வந்து பேசுகிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து விஜயனுடைய நெருங்கிய நண்பர்கள் மூலம் ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கிறதாக ஒரு தகவல் வந்து வெளியாக இருக்குது. அது அதிகாரப்பூர்வமான தகவல்லாம் அது வந்து கிடையாது. நாளை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியம். பிஜேபியை விட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வெளியில் வந்துட்டாங்க அப்படின்னா அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒன்றரை கோடி தொண்டர்களும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க அப்படிங்கிறதா எல்லாரும் பேசுகிறாங்க. பொதுமக்களாக இருக்கட்டும், தொண்டர்களாக இருக்கட்டும், அரசியல் விமர்சகர்களாக இருக்கட்டும், அரசியல் ஆலோசகராக இருக்கக்கூடிய ஐயா பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களாக இருக்கட்டும், எல்லாரும் எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா ஓபிஎஸ் வந்து இது பிஜேபி கிட்ட இருக்கிறது நல்லதில்லை, அவருக்கான அரசியல் வந்து அதோட வந்து இதாயிரும், எடப்பாடி பழனிசாமியை எப்படியாவது முழுங்கிறதுக்கு பிஜேபி தயாராகிருச்சு. திராவிட சித்தாந்தத்தோடு திராவிட பாரம்பரியத்தோடு இருக்கக்கூடிய அதிமுகவை இன்னைக்கு பிஜேபி வந்து முழுமையாக வந்து கபலீகரம் செஞ்சிருச்சு. எடப்பாடி பழனிசாமினால மீற முடியல. எடப்பாடி பழனிசாமியை நம்பி போற பிஜேபி ஓபிஎஸ்க்கான அந்த ஒரு எந்த விதமான முன்னுரிமையும் வந்து கொடுக்கல. இதனால பிஜேபியிலிருந்து வெளியில் வர்றது ஓபிஎஸ்க்கு நல்லது அப்படிங்கிறதையும் அரசியல் ஆலோசகர் ஐயா பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களுமே வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. நாளைய செய்தியாளர் சந்திப்பு என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறதான் பெரிய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. கூட்டணி பேச்சுவார்த்தைகள் அப்படின்னு சொல்லிவிட்டு அரச புரசலாக வந்து நியூஸ் சேனல்களில் வந்து ஓடுனாலும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவு தான் இறுதியான முடிவு. தாவேகாவுடன் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கூட்டணி வைப்பது ஒன்றும் தவறு கிடையாது. எல்லாரும் பேசுவாங்க. இது வந்து திமுக காரங்க என்ன சொல்லுவாங்க, இது வந்து பிஜேபியினுடைய பி டீம் சொல்லுவாங்க. அதிமுக என்ன சொல்லும், இது திமுகவினுடைய பி டீம் சொல்லும். இது காலாகாலமாக வந்து நடக்கிறதா. ஒருத்தரை பிடிக்கலைன்னா எல்லாரும் வந்து அப்படி தான் சொல்லுவாங்க. இப்போ சீமான் அவர்களை சொல்லலையா, இது வந்து பிஜேபி பி டீம்னாங்க. அங்கே வந்து இப்போ அதிமுக என்ன சொன்னாங்க, இது திமுகவினுடைய பி டீம் சொன்னாங்க. இது வந்து சும்மா மக்கள் மத்தியில் வந்து ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுறதுக்கு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி இவங்கெல்லாம் இப்படி இப்படி ஆட்கள்னு சொல்லி அவங்க மேலே ஒரு முத்திரை குத்துறதுக்காக அவங்களாம் வந்து சொல்கிறது. மக்கள் இனி யாரும் நம்ப மாட்டாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய இறுதி முடிவு நாளை எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறதான் எல்லாரும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.